ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா உலகின் முக்கியமான வனவிலங்குகள் மற்றும் சாகச சுற்றுலா இடங்களில் முன்னிலை வகிக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் உலகின் மிகவும் பிரபலமான விலங்குகளான கங்காரு, கோஅலா மற்றும் டாஸ்மேனியன் டெவில் காணப்படுகின்றன. உலகின் மிகப்பெரிய பவளைப்பாறை அமைப்பான கிரேட் பேரியர் ரீஃப் நீச்சல் மற்றும் ScubaDiving செய்வதற்கான சிறந்த இடம். அதே போல பெரிய பாலைவனங்கள் இருக்கின்ற அவுட்பேக் பகுதியில் ஜீப் சாகச பயணங்கள் மேற்கொள்ளலாம். குயின்ஸ்லாந்தினுடைய மலைக்காடுகளிலோ வனவிலங்கு பார்வையிடும் அனுபவங்களையும் பெறலாம். மறுபுறம் சவுத் ஆப்பிரிக்கா அதனுடைய பிக் ஃபைவ் விலங்குகளுக்காக உலக புகழ்பெற்ற ஒரு Safari நாடாக விளங்குகிறது. குரூகர் நேஷனல் பார்க் மற்றும் தனியார் வனவிலங்கு பாதுகாப்பு மையங்கள் திகிலான அனுபவங்களையும் வழங்குகின்றன. அதே போல கான்ஸ்பையில் ஷார்க் கேஜ் டைவிங் செல்வது, பிளவுகிரான்ஸ் பிரிட்ஜிலே பஞ்சி ஜம்பிங் போன்ற சாகச விளையாட்டுகளும் அங்கே மிக பிரபலமான ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் ஆஸ்திரேலியா அதனுடைய கடல் அழகு மற்றும் இயற்கை சூழலுக்காக பிரபலமாக இருக்கிறது என்றால், சவுத் ஆப்பிரிக்கா வனவிலங்கு பார்வையாளர்களுக்கும் சாகச ஆர்வலர்களுக்கும் சிறந்த இடமாக திகழ்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.